அரபிக்கடலில் சக்தி புயலும் வங்கக்கடலில் மோந்தா புயலும் உருவாகி கிட்டத்தட்ட பல மாநிலங்களை மிரட்ட போகிறது. நண்பர்களே, நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. மறக்காம யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இரண்டு புயல் சின்னங்கள் கிட்டத்தட்ட ஏழு முதல் எட்டு மாநிலங்களை மிரட்ட போகுது. கடுமையான வெள்ளப்பெருக்கு, மிகப்பெரிய ஒரு பேரழிவுக்குள்ள கிட்டத்தட்ட நிறைய மாநிலங்கள் போக போகுது இந்த புயலின் காரணமாக. தொடர்ந்து அரபிக்கடலில் உருவாகக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்து வரும் நாட்கள்ல ஒரு புயலாக மாறி அது ஒரு தீவிர புயலாகவும் வலுப்பெற்று கடலோர மாவட்டங்களை முழுவதுமாக தண்ணீரில் மூழ்கடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அரபிக்கடல்ல சக்தி புயல் அப்படிங்கிறது ஒன்று உரு உருவாகும். இந்த புயல் தான் மிகப்பெரிய ஒரு பேராபத்தை ஏற்படுத்த போகுது. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் தொடர்ந்து நம்ம இதில் சொல்லியிருக்கிறோம். கடைசி வரை கேளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் மறக்காம தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அரபிக்கடலில் மிகவும் தீவிரமான சக்தி புயல் பொறுத்த வரைக்கும் உருவாகி பல மாநிலங்களை மிரட்ட வாய்ப்புகள் இருக்கு. முதற்கட்டமாக கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல மிக மிக தீவிரமான மழை பொழிவு. ஏற்கனவே இந்த புயல் இப்போ உருவாகலை, உருவாகிறதுக்கு முன்னாடியே மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் ரொம்ப தீவிரமா இருக்கு. எங்க பார்த்தாலும் தண்ணீர் சூழ்ந்து காணப்படக்கூடிய நிலைமை கர்நாடகா மாநிலத்துல. இந்த புயல் இன்னும் உருவாகவே இல்லைங்க. அதுக்குள்ளேயே நிறைய இடங்கள்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரம். பெங்களூரு போன்ற பகுதிகள்லாம் தண்ணீர்ல மிதந்து கொண்டிருக்கு. அதே போல கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளாகட்டும், கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளாகட்டும், இப்பொழுதே நிறைய பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. மகாராஷ்டிரா மாநிலங்களிலும் மிக மிக தீவிரமான மழையானது கண்டிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் அடுத்து வரும் நாட்கள்ல பதிவாக வாய்ப்பு. இந்த புயல் பொறுத்த வரைக்கும் எங்கே கரையை கடக்கும் அப்படிங்கிற தகவலோட இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த புயலால் கடும் வெள்ளம், சூறாவளி காற்று மற்றும் நிலச்சரிவு மூன்றுமே இருக்க போகுது. மக்களே ரொம்ப கவனமா இருங்க. கேரளாவினுடைய கடலோர பகுதி, கர்நாடகாவினுடைய கடலோர பகுதி மற்றும் மகாராஷ்டிராவினுடைய கடலோர பகுதிகளிலும் மிக தீவிரமான பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் ஏற்படும். அதை நம்ம இதுல சொல்லியிருக்கிறோம். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் விரைவில் ரெட் அலர்ட்டும் கொடுக்கப்படும். ஏன்னா வந்து அந்த பகுதி முழுவதுமாகவே அதீத கனமழை வரைக்கும் பதிவாக போகுது. ரெட் அலர்ட்டையும் தாண்டி தான் நமக்கு அந்த மழை பொழிவுங்கிறது அங்கே பதிவாகும். இன்னும் அந்த புயலுடைய சின்னம் பொறுத்த வரைக்கும் இன்னும் அது தீவிரமாக கூட ஆகலை. அதுக்கு முன்னாடியே பல பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறி இருக்கிறது. அதே மாதிரி காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக நீர் திறப்பு அதிகரிக்கப்படும். அடுத்தடுத்து வரும் நாட்களில் மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா இந்த மூன்று மாநிலங்களிலும் பெய்ய போகிற இந்த அதீத கனமழை காரணமாக அணைகள், ஏரிகள், குளங்கள்னு சொல்லி எல்லாமே நிரம்ப போகிறது. வெள்ளக்காடாக இந்த மூன்று மாநிலங்களும் இந்த சக்தி புயல்னால மாறப்போகுதுங்க. ஏன்னா இந்த புயலுடைய தீவிரத்தன்மை பொறுத்த வரைக்கும் மே இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்றாம் தேதிகளில் தான் ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அந்த கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக மழையினுடைய தீவிரம் மிக மோசமாக இருக்கக்கூடும். ரெட் அலர்ட் முழுவதுமாக கொடுக்கப்படும். சரி, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு இதற்கான பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வானிலை அறிக்கை முடியும் போது தமிழ்நாட்டில் இதனுடைய பாதிப்புகள் எந்த மாவட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அடுத்தபடியாக அதே போல வங்கக்கடலிலும் ஒரு புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. இந்த புயல் காரணமாக வடக்கு ஆந்திர பகுதிகள், வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்ல அதி கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி அங்கேயும் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகிறது அப்படிங்கிறதுலும் எந்த மாற்றமும் இல்லை. பாருங்க, எவ்வளவு மாநிலங்கள் மிக கடுமையா பாதிக்கப்படுது ஒரே நேரத்துல. ஒரே நேரத்தில் இரண்டு புயல் சின்னங்கள் உருவாகி, ஒன்று கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தில் கூட நமக்கு மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள் எதிர்பார்க்க முடியும். இங்க ஒரு பக்கம் மிரட்டி கொண்டிருக்க, அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வங்கக்கடலிலும் ஒரு புதிய புயல் சின்னங்கள் உருவாகி வடக்கு ஆந்திரா, ஒரிசா மற்றும் மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறது. சரி, இப்போ இதுவரைக்கும் எந்தெந்த மாநிலங்கள் ரொம்ப கடுமையா பாதிக்கப்படும், எங்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். ஆனா தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வட தமிழ்நாட்டுல மழை ரொம்ப தீவிரமாகவும் தென் தமிழ்நாட்டில் மழை சற்று குறைவாகவும் காணப்படும். அப்போ நமக்கு வந்து எங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்னா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி இந்த நான்கு மாவட்டங்கள். கன்னியாகுமரியில பகுதியான மழை பொழிவாக இருக்கும். அதை தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இப்போ அறிவிப்புகள்ல சொன்ன இந்த மாவட்டங்கள்ல அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து மழை நீடிக்கும். ஆனா மேற்கு தொடர்ச்சியில இந்த மாத இறுதி மட்டுமல்லாமல் ஜூன் முதல் வாரங்கள் வரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில தொடர்ந்து மழை பொழிவு அதிகமாகவே இருக்க போது. அரபிக்கடலில் உருவாகக்கூடிய இந்த புயல் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையும் அதி கனமழையுமாக கொட்டி தீர்க்கும். அதுல மிக முக்கியமான பகுதிகள் குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, அவலாஞ்சி பகுதி, வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த இடங்கள்லாம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள். மழையினுடைய வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே வட தமிழ்நாடு முழுவதுமாக விட்டு விட்டு மிதமானதிலிருந்து கனமழையும், தென் தமிழ்நாட்டுல மழை கொஞ்சம் குறைவாதாங்க இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில பகுதியாக ஒரு மிதமான மழை பெய்யலாம். மற்றபடி அதி கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கிடையாது. கனமழை வரை விட்டு விட்டு அடுத்து வரும் நாட்கள் எதிர்பாருங்க. அதுல குறிப்பா வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா அந்த மாவட்டங்கள் முழுவதுமாக, வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவும், அதே போல் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு மழையினுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவாகவே பெரும்பாலான பகுதிகள், வட தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் நீடிக்கக்கூடும் நண்பர்களே. ஆகவே அடுத்ததாக இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மே இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்தே ரொம்ப தீவிரமாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஜூன் முதல் வாரங்கள் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். பல மாநிலங்கள் தண்ணீரில் மிதக்கும். கூடுதல் மழை பொழிவு தமிழ்நாட்டில் காத்திருக்கிறது தென்மேற்கு பருவமழையின் காரணமாக. அதனால குறைவான மழை கிடைக்கும் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட நமக்கு வந்து கடந்த ஒரு வாரமாக எங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர பெய்யாம இருந்துச்சோ கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்களுமே நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இனி அடுத்து வரும் நாட்களிலும் தமிழ்நாட்டில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது நீடிக்கக்கூடும். அப்போ எந்த பகுதிகள் இந்த புயல்னால பாதிப்புகள் இருக்கும், சக்தி புயல்னால் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தான் ரொம்பவே உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம கேட்டுக்கிறோம். அதிலும் குறிப்பாக மேற்கு பகுதிகள், கோயம்புத்தூருடைய மேற்கு பகுதி, நீல நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகள், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல குற்றாலம் போன்ற அருவிகள்ல கடுமையான வெள்ளப்பெருக்கு பொறுத்த வரைக்கும் ஏற்படக்கூடும். அதனால குளிக்க தயவு செய்து போயிடாதீங்க. ஏன்னா அடுத்து வரும் நாட்கள் இந்த புயல் சின்னங்கள்லாம் உருவாகுங்கிறதுனால அருவிகள்ல திடீர் வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும். அதனால குற்றாலம் போன்ற அருவிகளில் அடுத்து வரும் நாட்களில் மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையும் எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.